வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தற்பொழுது பெரும்பாலான மக்கள் ஒரு கொண்டாட்ட மனநிலைமையில் இருப்பாங்க. அதாவது ஆங்கில புத்தாண்டு 2024 பிறக்க போகுது. இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது கிபி 2024, அதாவது கிறிஸ்து பிறந்த பின் அப்படிங்கிற ஒரு கால கணக்கீடு. இப்போ அதற்கு முன்னாலேயே உலகம் இருந்திருக்கு, நம்முடைய தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. முன் தோன்றி மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி. உலகத்திலேயே தொன்மையான மொழி தமிழ். அப்போ தமிழர்களுக்குன்னு என்று ஒரு புத்தாண்டு இல்லையா இருக்குது. அதை தான் மறைமலை அடிகள் தலைமையில் ஒரு அறிஞர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து திருவள்ளுவர் ஆண்டு 2055 வரப்போகுது. புத்தாண்டு, தமிழுடைய புத்தாண்டு தை முதல் நாள். ஆக இந்த ஆங்கில புத்தாண்டு 2024, திருவள்ளுவர் ஆண்டு 2055. இந்த ஆண்டில் ஒவ்வொருவருக்கும் ராசிகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராசிகள் என்னென்ன, அந்த ராசிகளுக்கு என்ன எதிர்காலம் இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடர்கள், எண் கணித ஜோதிடர்கள், கணித ஜோதிடர்கள், இப்படி நிறைய பேர் கருத்து சொல்லுவாங்க. அவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய குறள் சிந்தனையை பார்த்துருவோம். அதிகாரம் 34 நிலையாமை, குறள் எண் 334. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். இப்போ நாம் நாட்காட்டியில் தேதி சீட்டை கிழிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறோம், ஒரு சீட்டை கிழிக்கிறோம். அப்போ ஒரு நாள் ஒரு பொழுது கழியுது. அந்த ஒரு பொழுது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அது நிறைய பேர்த்துக்கு புரியும், ஒரு நாளை எப்படி கடக்கிறது அப்படின்னு. ஆனால் வெகு சிலருக்கு ஒரு நாள் சில வினாடிகள் போல் கடந்து போயிடும். இப்படி பல வகை இருக்குது, பல ரகம் இருக்குது. ஆனால் என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் அப்படிங்கிறது அது உங்களுடைய ஆயுளில் ஒரு நாளை குறைக்கின்ற, உங்கள் ஆயுட்காலத்தை குறைக்கின்ற, அறுக்கின்ற ஒரு வாள் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதை சான்றோர் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும், அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆக ஒரு நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுளை குறைக்கின்ற ஒரு செயல்பாடு. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், 336வது குறளில் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து விலகு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாமனிதர் அவர். நேற்று வரைக்கும் அவர் நல்லா இருந்தார், ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை. ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம். இப்போல்லாம் மனிதனுக்கான ஆயுள் காலம் குறைகின்ற ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் இயற்கையை தவிர்த்து செயற்கையோட ஒரு வாழ்வு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பல பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் அடிமையாயிட்டாங்க. அதனால் அவர்கள் பல இன்னல்களுக்கு, பல பேராசையினால் துன்பங்களுக்கெல்லாம் ஆட்பட்டு அவருடைய ஆயுள் காலம் குறைந்து போகின்ற ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்க்குறோம். அதனால் நேற்று இருந்தாங்க இன்றைக்கி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உலகம் இருக்குது அப்படின்னு ஐயன் அந்த காலத்திலேயே இந்த நேரம், காலம் இதை பற்றி ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நாள் அப்படிங்கிறது உயிரறுக்கும் வாளுங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு? நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லையா, அப்படியே அந்த உலகம் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன செய்யணும்? இதை தான் நம்ம சிந்திக்கணும். என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க மற்ற அதன் பொன்றுங்கால் பொன்றா துணை. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. இன்னைக்கே அறச்செயல்களை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பிற்காலத்தில், அதாவது நீங்கள் இருக்கும் காலத்தில் அல்லது இந்த உலகை விட்டு நீங்கிய காலத்திலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். அப்படி தான் பல சான்றோர்கள் பல அறச்செயல்களெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அது நாம் அவர்கள் இறந்த பின்பும் நாம் அவர்களை எல்லாம் போற்றுகிறோம். தந்தை பெரியார் எடுத்துக்கங்க, காமராஜர் எடுத்துக்கங்க, பெருந்தலைவர் அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கங்க, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் எடுத்துக்கங்க, எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுருக்கிறாங்க. அவர்கள் இறந்த பின்னும் அவர்களை போற்றுகிறோம், பெருமைப்படுகிறோம். அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். உங்களுக்கு விக்கல் வரும், பார்த்திருப்பீங்க. அந்த விக்கல் நம்மளை கேட்டுக்கிட்டு வராது, தானாக வந்துடும். அந்த விக்கல் வர்றதுங்கிறது ஒரு மிக குறுகிய காலம். அந்த விக்கல் வர்றதுக்கு முன்னாடியே, அந்த குறுகிய காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நற்செயலை செய்து விட வேண்டும். எவ்வளவு அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. நம்ம நல்வினைகள், நற்செயல்கள், நல்ல காரியங்கள் செய்வதற்கு நேரம் காலம் பார்க்கக்கூடாது. நாளைக்கு செய்யலாம் என்று தள்ளி போடக்கூடாது, இன்றைக்கே செய்யணும். ஏன்னா அதுதான் சிறப்பை தரும், உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வை தரும், உங்கள் இறப்பிற்கு பின்னும் உங்களுக்கு பெருமையை தேடித்தரும். இதை அனைவரும் சிந்திக்கணும். அப்போ நல்ல செயல் செய்யணும், நல்ல செயல் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த நற்செயல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொன்னால், பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணி கோவில் கட்டுவது அல்ல, அதற்கு அன்னதானம் என்று சொல்லி ஊர் ஊராக சென்று வசூல் செய்வது அல்ல, பல்வேறு பூசணைகள் செய்வது அல்ல. நற்செயல்கள் அப்படிங்கிறது உங்களால் இயன்ற அளவு பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். அதுதான் நற்செயல். இப்போ பார்க்குறோம், அவரவர்கள் பிடித்தமான அல்லது குலதெய்வத்திற்காக என்ன செய்கிறாங்க, லட்சங்கள் கோடிகளை செலவு செய்து கோயில்களை கட்டுறாங்க. அதில் எல்லோரும் ஒரே மாதிரியான ஒரு நிதி நிலைமையில் இருக்கிறாங்களான்னா சொல்ல முடியாது. ஒருத்தர் கடுமையான கடன் தொல்லையில் இருப்பார், இன்னொருத்தர் கொஞ்சம் பணங்கனை நிறைய வச்சுருப்பார். அவருக்கும் இவருக்கும் ஒரே மாதிரியான வரி விதிப்புகளை செஞ்சு அவரை தொல்லைப்படுத்தினா அதில் என்ன நற்செயல், அதில் என்ன ஒரு பெரிய பலன் கிடைத்து விட போகிறது? இதெல்லாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும். நற்செயல் அப்படிங்கிறது இன்றைக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை பிறருக்கு கொடுத்து உதவுங்க. உங்களுக்கு போக மீதியை கொடுங்க. உங்களுக்கு இல்லாத போதும் கூட கொடுக்கணும் அப்படிங்கிறது அதெல்லாம் அது பெரிய ஒரு செயல்பாடு. அப்படி வேண்டியதில்லை. உங்களால் இயன்ற அளவு பிறர் கொடுங்க. அப்போ எல்லாருக்குமே தான் நிறையா வச்சுருக்காங்க, அப்போ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. யாருக்கு இல்லையோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த இடஒதுக்கீட்டு தத்துவமும் நம்மளும் என்ன செய்யணும், அதைத்தான் நம்மால் இயன்ற அளவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்க வேண்டும். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரும் ஆண்டுகள், அதாவது இந்த ஆண்டு பிறக்க போகிற ஆண்டுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒன்று கைராசி, இரண்டாவது முகராசி. கைராசி, கைராசின்னா என்ன அர்த்தம்? உழைப்பு, உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். அதுவும் ஓய்வு சிறிது எடுக்கணும். ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடாது, அப்புறம் உழைக்கவே முடியாமல் போயிடும். ஓய்வு குறிப்பிட்ட நேரம் எடுக்கணும், குறிப்பிட்ட நேரம் கண்டிப்பாக உழைக்க வேண்டும். அதுதான் கைராசி. இந்த கைராசி வேணும் எல்லாத்துக்கும். அந்த கைராசி நல்லா இருந்துச்சுன்னா, நன்றாக உழைத்து போதிய வருமானத்தை நாம் ஈட்டினால் முகராசி தானாக வந்துவிடும்.
நீங்கள் எவ்வளோதான் பெரிய சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் மற்றவர்களோடு பழகும் பொழுது, பேசும் பொழுது ஒரு இனிமையாக ஒரு சிரித்த முகத்துடன் பேசவில்லை என்றால் அந்த முகத்தால் உங்களால் எந்த பயனும் இல்லை. ஆகையினால அடுத்த வருடத்தில் பேசும்போது நாம் அன்பை செலுத்த வேண்டும், சிரித்த முகத்தோடு பேச வேண்டும். உங்களால் இயன்ற அளவு ஒரு நல்ல பேச்சினை பேச வேண்டும். அதை விட்டுட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்கணும். அதை விட்டுட்டு என்ன அப்புறம் அன்றைக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, நீங்கள் இன்றைக்கும் பார்த்தா நல்லா இருக்கிறீங்க அப்படி கேட்டுறக்கூடாது. அது இதெல்லாம் அறச்செயல் கிடையாது. அறச்செயல் அப்படின்னு சொன்னால் நல்ல செயல்பாடுகளை நம்மால் இயன்றதை பிறருக்கு செய்ய வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேசணும், அதே போதும். ஆக இந்த 2024 திருவள்ளுவர் ஆண்டு 2055 ஆகிய ஆண்டுகள் மட்டுமல்ல, இதற்கு பிறகு வர ஆண்டுகளும் சிறப்பாக இருக்கும். எப்படி இருக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்றால் கைராசிக்காரர்களுக்கும் முகராசிக்காரர்களுக்குமே சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு முடிந்து போன ஆண்டாக இருக்கட்டும், கடன் போன ஆண்டாக இருக்கட்டும், வரவிருக்கிற ஆண்டாக இருக்கட்டும், எந்த ஆண்டும் அவர்களுக்கு எந்த பலனையும் தராது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அனைவரும் இதனை சிந்திக்க வேண்டும். ஆக நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், அது முடிச்சு போச்சு. இனி வரும் காலம் வசந்த காலமாக சிறப்பான ஒரு எதிர்காலமாக இருப்பதற்கு நீங்கள் நன்றாக கல்வி கற்க வேண்டும், பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், உங்களால் இயன்றதை பிறருக்கு செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் உங்கள் ஆயுள் காலம் கெட்டியாக இருக்கும், நீட்டிக்கப்படும். அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்ந்தாலும் அவ்வளோ நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறதான் இந்த அருமையான திருக்குறள் சிந்தனைகள். இந்த புத்தாண்டு சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவல்களுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ராசி நல்ல ராசி, எல்லோருத்துக்கும் நம்ம ராசி தான், யாருக்கிட்டையும் நமக்கு பகையெல்லாம் கிடையாது. நாம் எப்பொழுதும் எல்லோருடனும் ராசியாகவே இருப்போம். நன்றி, வணக்கம்.